ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் மக்களே welcome back to Ajithway YouTube channel so இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காம பெல் ஐக்கன் டச் பண்ணுங்கள் அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும் ஸோ லாஸ்ட் வீக் நம்ம வந்து திருப்பதிக்கு ட்ரிப் போயிருந்தோம் ஸோ திருப்பதி வெங்கடாஜல சாமி வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக ஸோ நிறைய பேர் நிறைய நண்பர்கள் நம்மக்கிட்ட வந்து நிறைய விதமான கேள்விகள் கேட்டாங்க ஸோ இது வந்து எல்லாருமே மேக்ஸிமம் வந்து திருப்பதி போகிறவங்க எல்லாருக்கிட்டையும் கேட்குற கேள்வி தான் ஸோ எப்படிங்க கூட்டம் அதிகமாக இருந்துச்சா எத்தனை ஹவர்ஸில் வந்து டி- தரிசனம் பார்த்துட்டு வெளியே வந்தீங்க ஸோ முந்நூறுபா டிக்கெட்டு புக் பண்ணிட்டு போயிட்டீங்களா எப்படி போனீங்க சொல்லுங்கள் கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விதமான கேள்வி கேட்டிருந்தீங்க ஸோ நான் பார்த்தீங்கன்னா எந்த விதமான டிக்கெட்டும் புக் பண்ண கிடையாது ஸோ நான் வந்து ஸ்ட்ரைட்டாக வீட்டில் இருந்தால் கிளம்பி போனேன் ஸோ இந்த திருப்பதி தேவஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக விஐபி டிக்கெட் வந்து தந்துட்டு தான் இருக்காங்க பல வருஷமாக ஸோ இந்த விவரம் வந்து யாருக்கும் தெரியலை தெரியாதுன்னு நினைக்கிறேன் இதுக்கப்புறம் போகிறவங்க இந்த ஃப்ரீ டிக்கெட்டை வாங்கி யூஸ் பண்ணிக்குவாங்க ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஸோ ப மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ நேரத்தில் தரிசனம் பார்க்க முடியும்னா முந்நூறுபா டிக்கெட்டு வாங்கிட்டு போகிறவங்க ஒரு ரெண்டு ஹவர்ஸில் தரிசனம் பார்த்தாங்கன்னா இந்த ஃப்ரீ டிக்கெட் வச்சுக்கிட்டு இருக்கவங்க ஒரு மூணு ஹவர்ஸில் தரிசனம் பார்த்துட்டு வந்துடலாம் நீங்கள் எதுவுமே இல்லாமல் போனீங்கன்னா உங்களை வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து பட்டியல் வச்சு செஞ்சுருவாங்க ஸோ இந்த டிக்கெட்டை வாங்கி யூஸ் பண்ணிக்குவாங்க ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் ஃப்ரீ டோக்கன் ஸோ இது மாதிரி தான் டோக்கன் இருக்கும் ஸோ இதிலே வந்து எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருவாங்க ஸோ இந்த நியூஸை வந்து மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள் ஸோ இந்த டிக்கெட் எங்கெங்கே தராங்கன்னு பார்த்தீங்கன்னா கீழ்த்திருப்பிலேருந்து மேலே ஏழுமலை வந்து நடந்து போகிறாங்க பார்த்தீங்களா ஸோ அவங்களுக்காக வந்து நடுப்பாதையில் வந்து ஒரு இடத்துல கொடுக்குறாங்க ஸோ இது ஒரு இடம் அஹ் ரெண்டாவது இடம் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் கோவிந்தராஜ் மண்டபம்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது ஸோ அந்த இடத்துலையும் டிக்கெட் தராங்க ஸோ ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டைமிங் இருக்குன்னு நினைக்கிறேன் ஏழு மணி காலையில் அந்த இடத்துல தருவாங்க ஸோ ரெண்டா மூணாவது பார்த்தீங்கன்னா வந்து திருப்பதி தேவஸ்தானம் அஹ், சீனிவாச மண்டபம் திருப்பதி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது சீனிவாச மண்டபம் ஸோ இதுதான் அந்த மண்டபம் ஸோ இந்த இடத்துலையுமே வந்து தராங்க ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து எல்லா டைமும் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க பட்டு பேட்ச் எல்லாம் டிக்கெட்டு பேட்ச் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு எத்தனை பேட்ச் இருக்கோ அத்தனை பேட்ச்லேயும் கொடுப்பாங்க அட்வான்ஸில் அட்வான்ஸ் டிக்கெட் புக்கிங் கிடையாது இந்த இடத்துல ஸோ இப்போ இன்றைக்கி இன்றைக்கிலேருந்து அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எந்தெந்த பேட்ச் இருக்கோ அந்தந்த பேட்ச் மட்டும் தான் டிக்கெட் கொடுப்பாங்க ஸோ இந்த இன்- இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேயிங் எல்லாமே இருக்குது தங்குறதும் வசதியும் இருக்குது ஏசி நான் ஏசி டீலக்ஸு எல்லா ரூமும் வச்சிட்ருக்காங்க ஸோ அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் எங்களுக்கு தெரியல பே பண்ணணுமா பே பண்ணக்கூடாது என்னென்னு ஸோ நீங்கள் போய் என்கொயரி பண்ணிக்கோங்க டிக்கெட்டு மட்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா அஹ், எத்தனை பேர் போகிறீங்களோ அத்தனை பேருமே வந்து லைனில் போய் ஆகணும் ஸோ ஆதார் வந்து கன்ஃபார்ம் எடுத்துகிட்டு போயிடுங்க ஃபோட்டோ இருந்தால் கூட ஜெராக்ஸ் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போயிடுங்க ஸோ இந்த இடத்துல வந்து நம்பர் இருந்தாவே போதும் ஆனால் பார்த்தீங்கன்னா இவங்க தர டோக்கனை வச்சு நீங்கள் மேலே போனீங்கன்னா கோவிலில் வந்து சப்போஸ் ஸ்கேன் பண்ணி ஓகே ஆச்சுன்னா பிரச்சனை இல்லை ஸ்கேனிங் பண்ண ஒரு டைமில் வந்து எரர் ஆகும் ஸோ அந்த டைமில் வந்து ஐடி ப்ரூஃப் கேட்பாங்க ஸோ அதனால் நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போயிடுங்க ஸோ நாங்கள் போகும்போது கூட்டம் இல்லை ஸோ அதனால் எங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருந்துச்சு ஸோ இதுதான் வந்து க்யூவு. கொஞ்சம் க்யூ இருக்கும். நார்மல் டேஸில் எப்படி இருக்குன்னு தெரியல. ஸோ நாங்கள் போகும்போது ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. ஸோ கரெக்டாக ஒரு இருபது பேர் இருந்தாங்க, அவ்வளோதான். இப்போ இதுதான் வந்து மொத்த லைனு. மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ஆறு லைனுக்கு இருக்குது. ஸோ ஒரு லைன் மட்டும் இன்றைக்கி க்ளோஸ் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. இருபது பேர் இருந்தாங்க. ஸோ எந்தெந்த பேட்ச் எந்தெந்த டைமிங் வந்து அவைலபிளாக இருக்குது டிக்கெட்ஸுன்னு சொல்லிட்டு இந்த டிஸ்பிளேல வந்து உங்களுக்கு காட்டுவாங்க. ஃப்ரீ தான் அங்கே இது. ஸோ இது நீங்கள் எந்த டைமிங் உங்களுக்கு தேவையோ அதை சொன்னீங்கன்னா அந்த டைமில் வந்து உங்களுக்கு டோக்கன் போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ இந்த டிக்கெட்டை நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு தரிசனம் பண்ணிக்கலாம், எந்த ஒரு தொகையும் செலுத்தாமல். ஸோ சீக்கிரமாகவும் உங்களுக்கு தரிசனம் பார்க்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து நான் சொல்கிற உங்களுக்கான தகவல். ஸோ thank you for வாட்சிங் Ajithway.